அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான். உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறிவதோடு மட்டுமல்லாது அவரை உங்களுடைய வாழ்வில் இருந்து விலக்கி விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அக்டோபர் 18ஆம் தேதி முதல் நவம்பர் 11ஆம் தேதி வரை வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். நவம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகு உச்சம் பெற்ற அமைப்பில் வக்ரகதியில் திரும்பி வலம் பெறப் போகிறார். டிசம்பர் மாதத்தில் மீண்டும் வக்ரகதியில் வலுவாக அஷ்டமத்தில் அமர்கிறார். ஆனால் அதற்கு முன்னதாக 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறும் தருணம் என்பது மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. 2026 மார்ச்சில் வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்தில் மீண்டும் வலுவாக குரு பகவான் அமர்கிறாருங்க. 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இப்படி பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் நாம் அனைவருக்குமே ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கிறது. அதாவது சரியான தேதி என்ன, 18ஆ 19ஆ 11ஆ என பல தேதிகள் குழப்பமாக இருக்கிறதே என்று எண்ணக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக அதற்கான பதில் குரு பகவானினுடைய பெயர்ச்சியானது இரு முறைப்படி கணிக்கப்படுகிறது. திருக்கணிதத்தின்படியும் வாக்கிய கணிதத்தின்படியும் கணிக்கப்படுகிறது. வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் கணிக்கப்படுவதால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் சில தேதிகளில் ஏற்படுகிறது. அதற்கு முன்னதாகவோ அல்லது பின்னதாகவோ ஒரு வாரம் வேறுபாடுகள் இருக்கலாம். அதனால் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் குரு பகவானினுடைய உச்சம் பெறக்கூடிய இந்த அதிசார அமைப்பு என்பது அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே விருச்சிகராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அஷ்டமத்தில் வலம் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மையை தர இயலாத அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. குரு தோஷமற்றவராக இருந்தாலும் கூட அஷ்டமத்தில் இருப்பது ஒரு வகையில் சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் இந்த தருணத்தில் 2 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியான குரு அஷ்டமத்தை விட்டு அதிசாரமாக 9இல் உச்சம் பெற்றாலும் அது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக தான் உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் தனது பார்வையை ஜென்ம ராசி, தைரியஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5 ஆகிய இடங்களில் பார்க்கிறாருங்க. ஜென்மம் 3, 5 ஆகிய இடங்களை பார்ப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் விலகி விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாகவே அபரிவிதமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்க போகிறது என்பதை தெளிவுபடுத்துகிறார். அதிலும் குறிப்பாக விசாகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி என்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. தொழில் வளம் சிறப்பாக அமையும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பணப்புழக்கம் சரளமாக அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அரசியல் களத்தில் இருப்பவர்கள் தலைமை பதவிக்கு வரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. நாட்டுப்பற்று மிக்க நபர்களின் நட்பால் பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் மனதிற்கு பிடித்த நிறைவு கிடைக்கும் சிறப்பான தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது கேட்ட இடத்தில் கேட்ட சலுகை கிடைக்கக்கூடிய தருணமாகவும் வேறு வகையான சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாகவும் மாற்றி கொடுக்கிறார். அஷ்டம பாதிப்புகள் முழுமையாகவே விலகுகிறது. மேலும் இந்த தருணத்தில் அனுஷம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மிக சிறப்பாக தொழிலில் மேலோங்கி செல்லக்கூடிய வகையில் தொழில் வளத்தை சிறப்பாக மாற்றி கொடுக்கிறார். சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, பாக பிரிவினை, நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நாட்களாக எதிர்பார்த்து வெற்றியடையாத காரியங்கள் இந்த தருணத்தில் படிப்படியாக உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகிறது. பெற்றோரின் ஆதரவு, குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு மிகவும் சிறப்பாக அமைவதால் இந்த தருணத்தில் பிரபலம் அடையக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல காரியங்களை செவ்வன செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் விருச்சகம் ராசி அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. வாகனம், நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. கூடுதலாக இந்த தருணத்தில் புனித பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது. அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் குரு பகவான் ராஜயோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. குரு பகவான் இந்த வேளையில் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் ராஜயோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. தொழிலில் கணிசமான லாபம் இந்த தருணத்தில் உயர்கிறது. இந்த காலம் பொற்காலமாக அமையக்கூடிய வகையில் சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல், தொழில் ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சி காண்றுதல் போன்ற பணிகள் மிகவும் சிறப்பாக அமையும். வீடு கட்டி குடி போகுதல் போன்ற நல்ல வாய்ப்புகளும் விரைவாக உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம், தொழில் ரீதியாக மேலதிகாரிகள் உங்களது திறமையை கண்டு ஆச்சரியப்படுவார்கள். தொழில் மற்றும் வியாபாரம் உத்தியோக ரீதியாக உள்ளத்திற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையிலும் உத்வேகத்திலும் பல பணிகள் இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். எதிர்பாராத சலுகைகள் கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. இழந்த சொத்துக்களை மீட்கக்கூடிய நல்ல வலுவான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஒத்துமை இந்த வேளையில் மிகவும் வலுவாக கிடைப்பதால் எதிர்பார்ப்பதை விட அதிகமான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் யார் என்று கேட்டால் அது நிச்சயமாக உறுதியாக சொல்லிவிடலாம், அது உங்களுடன் இருக்கக்கூடிய ஒரு நபர்தான் என்று. எனவே இந்த வேளையில் உங்களுடன் இருக்கக்கூடிய நபரின் உண்மையான சுயரூபத்தை கண்டுகொண்டு அவர் உண்மையில் உங்களது வளர்ச்சிக்காக இருக்கிறாரா அல்லது சுயநலத்திற்காக தங்களை பயன்படுத்துவதற்காக சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறாரா என்பதை கண்டுகொள்ள முடியும். உங்களது எதிரியாக இருந்தாலும் கூட அவர் எந்த நேரத்தில் என்ன திட்டத்தை வகுப்பார், எந்த விதமான சூழ்ச்சிகளை செய்வார் என்று அனைத்தையும் கணித்து அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். ஆனால் உங்களுடன் இருக்கக்கூடிய நபர்களை நம்புவதன் மூலம் சில ஏமாற்றத்தையும் பல சறுக்கல்களையும் சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகிறது. உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபராக இருக்கிறார்கள். எனவே அவரை உங்களுடைய வாழ்விலிருந்து விலக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது முழுமையாக உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் அவர் மட்டும்தான் என்று சொல்லிவிடலாமா? அவர் மீது மட்டுமே குற்றத்தை சாட்டிவிடலாமா என்றால் நிச்சயமாக இல்லை. மற்றொரு நபர் இருக்கிறார். அது யார் என்றால் அது நீங்கள்தான். உங்களுக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனை தான். எனவே உங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்களே தடையாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்கிறது. எனவே தான் இந்த வேளையில் அவற்றை தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே இந்த வேளையில் அது போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருங்க. உங்களை அழிக்க துடிக்கும் இன்னொரு மர்ம நபராக இருக்கக்கூடிய உங்களது எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறையான சிந்தனையுடன் அனைத்து வகையான பணிகளையும் அணுகுங்கள். அதிசார குரு உச்ச பெயர்ச்சி என்பது அமோகமான வளர்ச்சியை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் உச்சபட்ச நன்மை வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உறவினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருந்த மனக்கசப்பு விலகி மன நிறைவு காணக்கூடிய வகையில் பல பணிகள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். சிறு சிறு ஏமாற்றங்கள், உடல் உபாதைகள் எளிய சிகிச்சையினால் குணமடையும். அதிக அளவு அலைச்சலையும் பல்வேறு வகையான பணிச்சுமை அதிகமாக சந்தித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயம் நிறைவாக கிடைக்கிறது. நல்ல வரனை சரியான முறையில் தேர்வு செய்யாமல் அவசரப்பட்டு திருமண வாழ்வை உறுதி செய்யாத உங்களுக்கு அதில் சந்திக்கக்கூடிய சிரமங்களை களையக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே ஈகோ மற்றும் பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகளால் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாமல் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்ட சூழலில் ஒருவருக்கொருவர் உண்மையான அன்பை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தருணத்தை உணர்ந்ததால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உறுதியாகவே திருமண வாழ்க்கை மிகவும் இனிமையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல அதிரடியான முடிவுகள் உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் எதிர்கால நலனையும் சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. எனவே சரியாக இந்த வேலையை விருச்சக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பண ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய சந்தர்ப்பமும் வீட்டிற்கு தேவையான வசதி வாய்ப்பை மேம்படுத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் குருவின் உச்சத்தின் காரணமாக உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் குரு பகவான் மிகவும் சிறப்பாக அதிசாரமாக 9இல் உச்சம் பெறுகிறார். எனவே படித்து முடித்துவிட்டு நல்ல வேலைக்காக காத்திருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மதிப்பும் பெயர் புகழும் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளை திறன்பட செய்வதால் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கும் சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. வெற்றிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, கடல் தாண்டி சென்று வேலை பார்க்கக்கூடிய சூழல் போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நிரந்தர வேலை வாய்ப்பும் நிரந்தர வருமானம் உருவாகக்கூடிய சந்தர்ப்பமும் வலுவாக உண்டு. விருச்சக ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தும் விலகுவதோடு அனுகூலமாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உண்டு. எனவே சரியாக இந்த தருணத்தை கணித்து நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறையில் சந்தை நிலவரத்தை சாதகமாக கணித்து அதற்கு ஏற்றவாறு முடிவுகளை எடுத்து திறன்பட செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிதானமான வளர்ச்சி, அபரிவிதமான முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் புதிய ஆர்டர்களும் புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தமும் கிடைப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் தொழில்துறையில் நல்ல வளர்ச்சி உண்டு. மத்திய மாநில அரசின் சலுகைகளும் எதிர்பாராத வகையில் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கே குருவாக இருப்பவர்தான் குரு பகவான். எனவேதான் இந்த வேளையில் கலைத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக குருவின் உச்சம் 9ஆம் இடத்தில் இருப்பதால் கலைத்துறையில் பல புதிய வாய்ப்புகள் கிடைப்பதோடு மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும் சிறப்பான தருணமாகவும் அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் தேவையற்ற வீண்பலிகள், பல்வேறு வகையான எதிர்மறையான சிந்தனைகள் போன்றவற்றை விளக்குவதோடு இந்த தருணத்தில் உங்களுடைய திட்டங்கள் மிக பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைப்பதோடு மிக பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மாணவ மாணவியரின் சார்ந்த பணிகளில் ஆசிரியரின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைகிறது. மாணவர்களுக்கு ஆசிரியரின் வழிகாட்டுதல் கிடைப்பதால் மாணவர்கள் சரியான பாதையை தேர்ந்தெடுத்து பயணிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே அபரிவிதமான வளர்ச்சி உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி வலுவாக கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காவல்துறை, விளையாட்டுத்துறை, கணினித்துறை போன்றவற்றில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் அபரிவிதமான வளர்ச்சியையும் பரிசுகளை பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் குருவின் உச்ச பயிற்சி துவங்கியவுடன் ஒருமுறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.